நைனார் கோவிலில் MP மற்றும் தொழிலதிபர் நடத்தி வைத்த திருமணம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே நைனார் கோவிலில் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் கரிகாலன் இல்ல திருமண விழா நாகநாத சுவாமி ஆலயத்தில் நடைபெற்றது. திருமணத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக ராஜ்யசபா உறுப்பினர் தர்மர் மற்றும் சென்னை தொழிலதிபர் வள்ளல் தர்மலிங்கம், அவரது துணைவி சங்குபதி ஆகியோர் கலந்து கொண்டு திருமாங்கல்யத்தை எடுத்துக் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்தினர்.